ஜமாஅத்தே இஸ்லாமி அப்படிங்கிறது படித்தவர்கள் மட்டத்தில் ஒரு கவர்ச்சியான இடம் பிடிச்ச அமைப்பு.
ம்.
பேரில் தான் அதில் இஸ்லாமின்னு இருக்கே தவிர அதுக்கும் இஸ்லாத்துக்கு இருக்கிற சம்பந்தம் அது தனி ஜமாத்து தான்.
சம்மந்தம். ம்.
அவங்க வந்து தனிப்பட்ட கருத்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஹதீஸு நல்லதுன்னு படுதோ அந்த ஹதீஸை ஏற்றுக்குவாங்க. ரொம்ப தெளிவு அது.
ஓ my.
நீங்கள் யோசிக்க வேண்டாம். எது சத்தியமோ அதை யோசிக்கிறது விட்டுட்டு உங்கள் மனசுக்கு எது பிடிச்சதோ அதை சத்தியம்னு சொல்லுவீங்கன்னு சொன்னால் அந்த இது பேசிக் அவங்களுடைய கான்செப்ட்.
அவங்களுக்கு எது? அல்லாஹ்.
நீங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயமெல்லாம் இப்போ ரெண்டாவது அவங்களுடைய பேசிக் கான்செப்ட். அவங்களுக்கு வெளி உலகத்தில் படபடமாக ஆடம்பரமாக காட்டுறதுக்கு எது தேவையோ அது எல்லாம் இஸ்லாம்ங்கிற பேரில் செஞ்சுக்குவாங்க. அதுக்கு தான் அவங்க பேரே எப்படி வச்சிருக்காங்க. எங்கள் ஹஜரத் தான் சொல்லுவார், நீ வந்து உன்னோட அளவுக்கு நீ இருந்துக்க நடந்துக்கன்னு சொல்லுவாங்க.
<laughs>
இவங்க என்ன செய்யறதுன்னா அவங்களுடைய அந்த பிரச்சார உத்தி வந்து அவங்கள்ட்ட இருக்கிற நளினமான உத்திக்கு இதாகி, இன்னொன்று என்னன்னா சமூகத்தில் மக்கள் ஒரு சாரார்கிட்ட ஆலிம்சாவுக்கு கட்டுப்பட வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு நாகரிகமாக அது ஒரு சிறந்த அறிவார்த்தமாகனு நினைக்கிறாங்க பல பேர்.
திணிச்சு வச்சிருக்காங்க. ம்.
இந்த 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 கொள்கைக்குள்ள போனவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு ஆலிம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவனா தான் இருப்பான். ஒரு ஆலிம் சாக்கு கீழே ஏன் நம்ம போகணும், அவர்கிட்ட என்ன நம்ம தீனை கற்றுக்கிறது, நம்மளே நேரடியாக கற்றுன்னு நினைச்சு போகிறோம் தான் அப்படின்னு போகிறோம் தான் அந்த இது இது இந்த இந்த வகையில் போய் சேர்ந்தவன்.
ம்.
இது இவங்களை பற்றி நம்ம பெருசாக பேசிக்கிறது வந்து சொல்லணும் மக்களுக்கு.
ம்.
அந்த பேரை பேரை பார்த்து ஏமாந்துடாதப்பா, பேரை பார்த்து ஜமாத்து இஸ்லாமிங்கிற பேரை பார்த்து நீ ஏமாந்துடாத, அது இஸ்லாம்ங்கிறது பேரில் தான் இருக்குது, இஸ்லாம்ங்கிறது அவங்கள்ட்ட யதார்த்தத்தில் இல்லை.
தவறு. ம்.